Welcome to Amma's Kutty Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். ஒரு கப்பு மைதா மாவு இருந்தாலே போதும், இதை டக்குன்னு பண்ணிடலாம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். அது என்னென்னா டைமண்ட் சிப்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்கு இடையில உங்களுக்கெல்லாம் நான் படித்ததில் பிடிச்ச விஷயம் வச்சுருக்கிறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டைமண்ட் சிப்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு கப்பு மைதா எடுத்துக்கோங்க. மாவுக்கு தேவையான அளவு தூள் உப்பு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் எள்ளு போட்டுக்குங்க. கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சாச்சு. இதை ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, இதை உடனே சுட்டு எடுத்துடலாம். இந்த மாவை பெரிய உருண்டையாக எடுத்து நல்லா உருட்டி மாவில் தொட்டு சப்பாத்திக்கு போடுற மாதிரி நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிக்கங்க. ஒரு கத்தி எடுத்து இதை மாதிரி கோடு போட்டுக்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் செய்ய ரொம்ப ரொம்ப ஈஸி, பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இந்த பக்கமும் கிராஸில் கட் பண்ணிக்கலாம். நீங்கள் டைமண்ட் ஷேப்பில் தான் கட் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் கூட கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு அடுப்பில் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை ஹீட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாவை இதில் போட்டுக்கலாம். போட்ட உடனேயுமே நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வருது பாருங்கள். இது சீக்கிரமாக வெந்துடும். இது டக்கு டக்குன்னு திருப்பி போட்டுற வேண்டியதுதான். நான் இன்னைக்கு படித்ததில் பிடிச்சது என்னென்னா, ஆவுக்கு அடுத்தது ஆ வருவது ஏன், அரசனும் ஆண்டி ஆகலாம் என்பதை அறிந்திட ஈக்கு அடுத்தது ஈ வருவது ஏன், இருப்பவன் ஈய வேண்டும் என ஊவுக்கு அடுத்தது ஊ வருவது ஏன், உழைப்பே ஊக்கமென உணர்த்திட ஏக்கு அடுத்தது ஏ வருவது ஏன், எதையும் ஏன் என சிந்தித்து பார்க்க ஐ மட்டும் எதோடும் சேராமல் தனித்திருப்பது ஏன்? அதற்கு ஐ அதாவது நான் என்கிற அகம்பாவம் இருந்தால் தனிமைப்படுத்தப்படுவாய் என்பதை உணர்த்த ஓவுக்கு அடுத்தது ஓ வருவது ஏன்? ஒற்றுமை ஓங்கும் என உணர்த்திட. எனவே ஐ நான் என்கிற குணம் ஒரு மனிதனை தனிமைப்படுத்தி பள்ளத்தில் தள்ளிவிடும். இது வந்து மகாகவி பாரதியார் சொன்னது. இதுதான் நான் படிச்சதுல பிடிச்ச வரிகள். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. நல்லா கோல்டன் கலருக்கு ஃப்ரை ஆகி வந்ததும் ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இதே மாதிரி மீதம் உள்ள மாவையும் எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், டைமண்ட் சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி செஞ்சு ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு கெடாது. எப்போ வேணுமோ எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம். எப்படி மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Amma's Kutty Kitchen னுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.